வணக்கம் தலைவரே, நல்லா இருக்கீங்களா?
வாங்க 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 வாங்க. ஏதோ எல்லாம் இருக்க, என்னத்த நல்லா இருக்கிறது?
என்ன இப்படி சொல்லிவிட்டீங்க?
ஏன்னா இந்த election election வந்துருச்சு.
ஆ,
இந்த பொதுமக்கள்கிட்ட காசு காசை பிடிக்கிறது, எல்லா பக்கம் பொதுமக்கள் காசையும் பிடிச்சிக்கிற, கல்யாணத்துக்கு வச்சிருக்கேன், காரியத்துக்கு வச்சிருக்கேன், விட்டு போற காசையும் பிடிச்சு போடுறாங்க.
ஆ.
ஒண்ணுமே செய்ய முடியாது, பொதுமக்களை திண்டாடுறாங்க.
நீங்க என்ன கவலை கவலைப்படுறீங்க?
நாங்க பொதுமக்கள் கவலைப்பட நாங்க கவலைப்பட மாட்டோம். பொதுமக்கள் கவலை நம்ம ரொம்ப பொதுமக்கள் பொதுமக்களோட வாழ்றோம்.
அப்படியா?
ஆமா.
சரி, உங்க மதுரையில வந்து ஆஹ், எப்படி இருக்கு பொதுவா கட்சியோட நிலவரங்கள் எப்படி இருக்கு?
ம்.
ஏன்னா அரசியல்னாலே மதுரை தான்.
ஆமா.
சினிமாவுக்கு மதுரை எப்படி ஃபேமஸோ, திருவிழாவுக்கு எப்படி மதுரை ஃபேமஸோ, அதே மாதிரி மதுரை மக்கள் வந்து எப்பயுமே அரசியலுக்கு, ஏன்னா ஒரு டீ கடையிலனால நம்மால அரசியல் கிட்டத்தட்ட ஒபாமா ரேஞ்சுக்கு பேசுவேன்.
ம். ம்.
அதனால நம்ம மதுரை மக்களோட மனநலம் எப்படி இருக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
மதுரை மக்கள் மனநல வந்து மதுரை மக்கள் வந்து ஏற்கனவே ஒரு சிட்டிங் எம்பி யாரோ ஒரு பேர் சொன்னாங்க, வெங்கடேசன் ஒருத்தர் இருந்திருக்காரு, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி திமுக கூட்டணி நிற்கிறாராம்.
சரி.
அவரு ஏற்கனவே ஜெயிச்சுட்டு போய் அஞ்சு வருஷமா அந்த பகுதியில வரலன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ,
இந்த பகுதியில எட்டி பார்க்கல, ஒண்ணுமே செய்யல, அவருக்கு என்ன சொல்லி. அப்புறம் ஒரு திமுக ஒரு இது ஏடிஎம்கேல ஒரு எம்பிக்கு நிப்பாட்டினாரு. இன்னும் எத்தனை எந்த கட்சியில் இருக்காரு எனக்கு சரியா தெரியல. அவரு அவர் ஏடிஎம்கேல இருந்திருக்காரு.
சரி.
முத முதல்ல எந்த கட்சிக்கு போனாரு? எம்டிஎம்கேக்கு போனாரு, அப்புறம் திமுகவுக்கு போனாரு, அப்புறம் திருப்பி போய் பிஜேபிக்கு போனாரு, திருப்பி ஏடிஎம்கேக்கு போயிருக்காரு.
ம்.
இவர் போகாத கட்சி இல்லைன்னு பொதுமக்கள் சொல்றாங்க. நம்ம சொல்ல, நம்ம பொதுமக்கள் நாலு பேர் பேசுறத சொல்றோம். இவர் நாளைக்கே திருப்பி ஜெயிச்சாரு கூட பிஜேபி போயிடுவாரு கூட சொல்றாங்க. யார் கையை காலால பிடிச்சி பிஜேபி கூடான்னு சொல்றாங்க. ஆனா அவர் ஜெயிக்கிறாரோன்றது அது நம்மளுக்கு தெரியல. அது பொதுமக்கள் பார்த்து செய்யற வேலை, நம்மளுக்கு என்ன தெரியும், நம்மளா பண்ண போறோம்.
நீங்க அதாவது இதுதான் மதுரை குசுமுன்றது.
ஆஹ்
அது என்ன எம்பி வந்து அஞ்சு வருஷம் இருந்தவர் பொதுமக்களுக்கே தெரியலன்ற மாதிரி சொல்றீங்க.
ஆமா.
நீங்க என்னமோ ஒரு கட்சி சார்ந்த நபர் மாதிரி பேசுறீங்க. ஆ,
ஏன் நான் என்ன பொதுமக்கள் சொல்றதை சொல்றேன், ஏதாவது யதார்த்தமா பேச. நான் ஒரு கட்சி சார்ந்தவனா கூட நீங்க வச்சுக்கங்களேன், பொதுமக்கள் நாலு இடத்துல என்ன டீ கடையில, பலசர கடையில, பலசர கடைக்காரவங்க அவங்கவுங்க எல்லாம் பேசுறதை சொல்றேன்.
ஆ, ஆ,
ஓட்டு போ ஓட்டு கேட்கும்போது போன ஓட்டம் வந்தாங்க, இந்த வட்டம் ஓட்டு கேட்கும்போது வர்றாங்க, நன்றி சொல்லும் போது ஒரு ட்ரிப் வந்திருக்காங்க, அவ்வளவுதான்.
ஆ, ஆ, ஆ.
அதுக்கு பிறகு யாருன்னே தெரியாம தான் இருந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. பொதுமக்கள் சொல்றது நம்மளுக்கு தெரியும்.
சரி, அப்படி பார்த்தா மதுரையில வந்து எலெக்ஷன் நிலவரம் எப்படி இருக்கு? யாரு வந்து யார் யாருக்கு போட்டி, யாரு வர்ற மாதிரி ஜெயிக்கிற மாதிரி இருக்காங்க? மக்கள் மனநிலைன்னு சொல்லி சொல்றீங்களா, என்ன மக்கள் மனநிலை சொல்லுங்க.
குறை என்னடா அதை பேசுறதுதான். தமிழ்நாட்டுல வந்து முப்பத்தொன்பது பேர் போயிருக்காங்க. முப்பத்தொன்பது ஒருத்தரை கூட விடுங்க, முப்பத்தெட்டு பேர் வந்து போய் எந்த விதமான மக்களுக்கு தேவையான அந்த காவிரி குடிநீர் திட்டத்துக்கு இல்ல விவசாயத்துக்கு ஒண்ணுமே எதுவுமே கொண்டு வரல. மற்றபடி மாவட்டங்கள் ஏதாவது புது தொழிற்சாலையில கொண்டு வருவோம். இந்த மதுரை மாவட்டம் நம்ம இருக்கோம், அதுக்கு ஏதாவது ஒரு தொழிற்சாலை இருக்குமா? எந்த தொழிற்சாலையும் கிடையாது. பார்க்க போனா மீனாட்சி அம்மன் கோயில் தான் பேப்பர்லையும் போட்டிருக்காங்க.
ஆதாரம் இருக்கா உங்ககிட்ட?
அந்த வீடியோ எல்லாம் வீடியோ எல்லாம் வருது இல்ல, ஆதாரம் எதுக்கு நான் கோர்ட்ல நிரூபிக்க முடியும்?
ஆ,
ஆதாரம் அவரை தான் கேட்டீங்கன்னா இப்ப அவர் இல்லைன்னு சொல்லுவார். ஐயோ எங்க சொந்தக்கார பொம்பளை மீனாட்சின்றாங்க.
ஆ.
இல்ல ஏதாவது வீடியோ ஆதாரங்கள் நீங்க சொன்னா நம்ம தகுந்த மாதிரி இருக்கும்.
இல்ல, வீடியோல பார்த்து தான் நானே சொல்றேன்.
நீங்க வந்து ஒரு மக்கள் பிரதிநிதியா நீங்க ஒரு பத்தாம் பொதுவா நீங்க விசாரிச்சு ஆ
இல்ல, அவர் தானே சொல்லியிருக்காரு, எல்லாருக்கும் கல்யாணம், மீனாட்சி திருக்கல்யாணம் சித்திரை மாசத்துல கிராண்டா நடக்குது, திருக்கல்யாணத்துக்கு நைட்டு முதல் இரவு மீனாட்சிக்கு எங்க நடக்குதுன்னு கேட்கிறாரு.
ஆ ம் ம்.
அப்ப எத்தனை மக்கள் அதை பாதிக்குது.
சரி,
ஒரு நல்ல முதிர்ந்த அரசியல்வாதி, கவிஞர், ஆஹ் உலக மாட்சியம் தத்துவம் பேசுறவரு, இப்படி ஒரு ஓட்டு வாங்குறதுக்காக யார்கிட்டயோ ஒரு ஓட்டு வாங்குறதுக்காக என்னமோ சொல்றதுக்காக இருக்கக்கூடாது.
அது புரியுது தலைவரே.
அதாவது நாங்க இந்து பேர்ல வந்து முட்டாள் தான், அறிவில்லாதவங்க தான்.
இப்ப
நீங்க என்னதான் அடிச்சாலும் நாங்க தாங்கிக்கிறவங்க தான்.
ஆ
ஆனா அதுக்குன்னு வந்து முதலிரவு எங்க நடக்குது உங்க வீட்டு நடு வீட்டுல கொண்டு காமிக்க முடியும்? ஆஹ்
அதான் இப்ப உங்க பேச்ச பார்த்தா எப்படி தெரியுதுன்னா, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியை வெற்றி நிலவரத்தை கேட்டேன்.
ஆஹ் ஆஹ்
உங்க உங்க நீங்க பூரா திமுக எம்பி மேலதான் குற்றச்சாட்டு சொல்ற மாதிரி தெரியுது.
நான் குற்றச்சாட்டு சொல்லல.
அதிமுக நிலவரத்தையே நீங்க சொல்ல மாட்டேன்ட்டீங்களே.
அது வந்து நீங்க சொல்ற மாதிரி அதை பத்தி யாராவது சொன்னாதான் அதை பத்தி நம்ம சொல்ல முடியும். அது வந்து களத்திலே இல்லாத போது நம்ம வந்து ஸ்பாட்ல பேசி என்ன பண்ண,
ஆஹ் அப்ப வந்து மதுரையில வந்து அதிமுக களத்துல இல்லைன்றீங்களா?
களத்துல இல்லை.
ஆஹ் நீங்க மக்கள் நிலவரம்னு சொல்லி சொல்றீங்க, பாத்துக்கோங்க.
ஆமா
எலெக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களோட நிலவரத்தை வச்சிருக்கேன். சரி, இந்த ஒரு பிஜேபியோட வேட்பாளர் ராம சீனிவாசன் எப்படி?
ஆஹ்
அவரு அவர் எப்படி பேராசிரியர்ன்றாங்க.
ஆமா.
பேராசிரியர்னா அவர் எதுவும் பேராசிரியர்னா எப்படி அவர் வாங்கின பட்டமா இல்ல வந்து அவர் எதுவும் வேலை பார்த்தாரா?
இல்ல இல்ல அவர் வந்து இப்ப இங்க வந்து பிஹெச்டி எல்லாம் முடிச்சிருக்காரு, காமராஜ் யூனிவர்சிட்டியில படிச்சிருக்காருன்னு சொல்றாங்க.
ம்
அவர் பிறந்தது கல்லுப்பட்டி, அவங்க அப்பா வாத்தியார் வாத்தியார் வேலை பார்த்துருக்காருன்னு சொல்றாங்க.
ம் ஆ
அவரு அவங்க அப்பா வந்து காந்திய சிந்தனை அவங்க பரம்பரையே இருக்கிறதா சொல்றாங்க.
ஆ
அது உள்ள வந்து நம்ம பார்க்கல, இல்லாத போல நம்ம சொல்ல முடியாதுல்ல.
சரி சரி.
அப்புறம் வந்து அந்த இது இங்க தஞ்சாவூர் பக்கத்துல ஏதோ சாஸ்திரா பல்கலைக்கழகம் ஒண்ணு இருக்காங்க, அங்க இருக்கு.
ம் ஆமா, தமிழ் பல்கலைக்கழகம் இருக்கு.
ஆமா, இருக்கா?
ஆ இருக்கு.
அது யாருக்குமே தெரியாது.
இல்ல தஞ்சாவூர் அது ரொம்ப பிரபலமானது.
யாருக்கு தெரியும்? எங்களுக்கு பாமர மக்கள் எங்களுக்கு தெரியுமா?
அப்படியா? சரி
எங்க சித்தார் வேலை பார்த்தோம் கொத்தனார் வேலை தெரியுமாங்க?
சரி சரி சரி
அதெல்லாம் யாருக்கா சொன்னாதானே தெரியும். அதெல்லாம் அந்த மாதிரி பல்கலைக்கழகத்துல இருந்தா இது மாதிரி ஏழை மாணவர்களுக்கெல்லாம் கல்வி உதவி நிறைய செய்கிறாரு.
சரி. ஆ ஆ
அதுபோக இந்த இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூல், என்ன ஸ்கூல் அது?
இது நவோதயா பள்ளிகள் இருக்கு.
நவோதயா பள்ளிகள்ல வந்து ஏழை மாணவர்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணி நம்மளுக்கு தெரிஞ்சவங்களே நிறைய பேர் வாங்கியிருக்காங்க.
ம்
நிறைய பிள்ளைங்க இந்த பீரோக்கு மேல வேலை பார்க்குற ஆளுங்க அவங்க அவங்க எல்லாம் போய் யார் ரெக்கமெண்டும் இல்லை, அவங்களே போய் லெட்டர் கொடுத்தா கூட அவர் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. இந்த கட்சிக்காரங்களும் பார்க்காம ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. அதாவது வாங்கினவங்க சொல்றாங்க.
இல்ல இல்ல நம்ம கேக்குறது வந்து பேராசிரியர் நாம அந்த கேள்வி கேட்டா நவோதயா பள்ளிகள் இருக்கு, சிபிஎஸ்சி கேந்திரிய வித்யாலயா இருக்கு, மத்திய அரசோட அது.
ஆஹ் ஆமா ஆமா ஆமா
அதுல வந்து எதுவும் மக்களுக்கு சேவை பண்றாருன்னு நீங்க சொல்றீங்க, அதனால அவர் பேராசிரியர்னு சொல்லலாம் அப்படின்னு.
ஆமா. அவர் பேராசிரியர் அந்த இது இல்ல என்ன பேராசிரியர், பகுதி நேர பேராசிரியர் நிறைய காலங்களில் வந்து இவருக்கு வந்து கௌரவ பேராசிரியர்கள் வேற இருந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு.
ம் இருந்திருக்காரு. சரி சரி சரி.
ஆமா, விரிவுரையாளராக இருந்திருக்காரு.
அவர் ஆ
இது போக நிறைய பட்டிமன்றங்கள், கருத்தரங்கங்கள் நிறைய பேசியிருக்காரு.
ம்
நம்ம வாட்ஸ்அப்ல பாக்குறோமே.
ம் அது அவர் சாதாரண மக்களுக்கு அவரோட அவர் அவரை எப்படி பாக்குறாங்க மதுரை மக்கள்?
மதுரை மக்கள் நல்லா ஒரு எளிமையா இருக்காரு, நல்ல ஒரு சாதாரணமான தான் இருக்காரு, நல்லா பேசுறாரு, பேச்சாற்றல் நிறைய இருக்கு, எழுத்தாற்றல் அவருக்கு நிறைய இருக்கு, அவர் பார்த்தாலே தெரியுது ஒரு கடாட்சமா இருக்காருன்னு சொல்றாங்க.
ம். ம். ஆ.
மதுரை மக்களை பொறுத்தவரை அதான் சொல்றாங்க.
அப்ப வந்து மதுரையில வந்து மும்முனை போட்டி தான்.
மும்முனை போட்டி யார் இருக்கா?
அப்ப நீங்க வந்து அப்ப அதிமுக களத்திலே இல்லைன்றீங்களா?
அவங்க களத்துல இருக்க அவங்க ஏன் அதிமுக காரங்களே சொல்றாங்கங்க.
ஆ.
அந்த செல்லூர் ராஜெல்லாம் அவரை வேலை பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்களாம்.
அப்படியா?
உம் கட்சிக்காரவங்களுக்கு வேலை பார்க்க வேணாம், நீங்கெல்லாம் சும்மா இருந்தா போதும்னு சொல்லி சொல்லியிருக்கதா ஒரு தகவல் வந்துருக்கு.
ஆ. ஆ. அப்படியா? அப்ப நாம் தமிழர்லாம் அப்ப நீங்க சேர்க்க மாட்டீங்களோ உங்க லிஸ்ட்ல?
அது என்ன கட்சியாங்க அது?
ஆ.
ஆ ஓ ஏய்.
ஆ.
ஏன்னா மேடை ஒரு மேடை பேச்சுங்க ஒரு அலங்காரம் வேணாமா, ஒரு அமைதி வேணாமா?
ஆ.
நான் வந்தா என்ன வந்துவாரு?
ஆ. ஆ.
ரோடு எதுக்கடா போட்டு இருக்கிறான், காரு அவன் என்ன வச்சிருக்க காரை பார்த்தீங்களா அப்படி கத்தையெல்லாம் நம்ம மக்கள் எவை சொன்னாலும் he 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 ஹின்னு சிரிக்கிறாங்க பாருங்க.
ஆ. ஆ. ஆ.
அதே மாதிரியே தான் இந்த இவங்களும்.
என்ன ஒரு மக்களோட மக்களா இருந்து உள்ள குமுறலை வெளிப்படுத்துறாரு. நீங்க என்ன ஆ ஊன்றீங்க?
என்ன குமுறலுங்க, ஏதாவது பிரயோஜனமான குமுறல் இருக்காங்க.
ஆ. ஆ.
எந்த இதுவுமே எனக்கு தேவையில்லை, பூரா பேருக்கு நான் வந்து கவர்மெண்ட் ஸ்டாப் போட்டு தருவேன்.
ஆ. ஆ.
எழுபது ஆண்டு காலமா நீ என்ன செஞ்சு வச்சிருக்காங்க இவங்க? ஏற்கனவே ஆண்டவங்க பேண்டவங்க மோண்டவங்கன்னு யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியும்.
ஆ.
வேலை இப்ப எப்ப பார்த்தாலும் வேலை இல்லா திண்டாட்டம், வேலை இல்லா திண்டாட்டம்னு சொல்றாங்க.
ம்.
எந்த தொழிற்சாலை கொண்டு வந்தாலும் அதுல வந்து மக்கள் செத்து போவான்றான், விவசாயம் பாதிக்கும்னா பாதிப்பு இருக்கத்தான் செய்யும், மக்கள் சாகத்தான் செய்வான். இதுக்கெல்லாம் பார்த்துட்டு எதுவும் கொண்டு வராம இருக்க முடியுமா?
ம்.
ஆனா கொண்டு வந்தனே எழுந்து போறாருன்னா நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் நடக்கும் எல்லாமே.
அதாவது நம்ம என்னன்னா எவ்வளவோ தரிசு போயிட்டு.
இல்ல இல்ல அது என்ன கேட்டீங்கன்னா அந்த கம்பெனிகளை பூரா இவங்களே ஒப்பந்தம் போடுறாங்க.
ஆ.
நீங்க ஒரு ஃபேக்டரியை மதுரை பக்கம் கொண்டு வந்தீங்கன்னா, நீங்க இருக்க எம்பியா இருந்தாலும் சரி, எம்எல்ஏவா இருந்தாலும் சரி, அதை சார்ந்த துறை மந்திரிகளா இருந்தாலும் சரி, எங்களுக்கு ஒரு ஷேர் வேணும்,
ம். ஆ. சரிண்ணா பங்கா
பங்கு பங்குதாரரா எங்களை சேர்த்துக்கணும்.
வர்றா. ஆ.
ஆஹ்
அது யாரு? நாம் தமிழரா கேக்குறாங்க?
அது வந்து எந்த தமிழரா இருக்கட்டும், அப்ப நாங்கெல்லாம் தமிழர் இல்லையா?
ஆ.
அவர் மட்டும் தான் நாம் தமிழரா?
ஆ. ஆ.
எந்த தமிழரா இருந்தாங்க இந்த அப்புறம் அவங்க அவ இலங்கை தமிழரை கேட்டாங்கன்னு சொல்லுவீங்க, நீ கேட்பீங்க.
ஆ. ஆ. ஆ.
ஆஹ் எந்த தமிழரா இருந்தாலும் கேட்கறது எல்லா தமிழரும் தான் கேட்கிறேன்.
ஆ. ஆ. ஏதோ சொல்றீங்க. அப்ப வந்து மதுரை மக்களோட குரலா உங்க இதை நாங்க வச்சுக்கலாமா?
எங்க வச்சுக்கலாம்?
நீங்க இப்ப சொன்ன கருத்துக்களை நாங்க வந்து இந்த இந்த எங்களோட
இந்த கருத்துல நான் சொல்லல, நீங்க பாட்டுக்கு திருப்பி திருப்பி பேசாதீங்க தலைவரே.
ஆ. ஆ.
இது பொதுமக்கள் அங்கங்க அரசு பேசுறாங்க.
இல்ல அதான் மதுரை மக்களோட குரலா உங்களை எடுத்துக்கலாமா நாங்க?
ஆமா ஆமா ஆமா, அதான் மக்கள். இல்ல மக்கள் இல்ல இல்ல நான் என்ன சார்ந்தவர்கள் இல்ல, நான் என்னை சார்ந்தவர், நான் ஒரு கட்சியை சார்ந்திருப்பேன், அது உங்கள்ட்ட சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்ல நீங்க ஒரு சார்ந்த கட்சியை சார்ந்தவரா? ஆ. சரி.
அதாவது மக்கள் என்ன சொல்றாங்க பொதுவானதான் சொல்றேன் நான்.
ஆ.
அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இப்ப புது வேட்பாளர் இவங்க எல்லாம் வந்து அரசியல்ல என்ன சொல்லுவாங்க, பழந்தன்னு கொட்டை போட்ட அவங்களா தான் இது போக சௌராஷ்டிரா மக்கள் பூரா ஒரு ஓட்டு மாறாம, ஒரு ஓட்டு கூட மாறாது, அடிச்சு போட்டாலும் மாறாது.
ம். ஆமா ம். ம்.
நான் கீழே கீழே அண்டர்ல பார்த்த வரைக்கும் கீழே தொழிலாளிகள் இருந்து ஒரு ட்ரை சைக்கிள் ஓட்டுறவர்,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்.
ஒரு ஆட்டோ ஓட்டுறவர், அப்புறம் இந்த கை ரிக்ஷா ஓட்டுறவங்க, அப்புறம் வேற என்ன இந்த பழ வியாபாரிகள், இந்த ரோட்டோர இட்லி கடை போட்டுறவங்கள விசாரிச்சோம் நம்ம.
ம். ம். ம்.
இந்த பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போடுறான் பாருங்க,
ம்.
அவன் கூட என்ன சொல்றான், இப்படிதான் அவங்க தானே வர முடியும், அவங்க வந்தாதான் நாட்டை காப்பாற்ற முடியும்.
ஆ. ம்.
இதே நீ அவங்க வந்தா காப்பாற்ற முடியும், அவங்க வந்தா நாட்டுல கலவரம் வரும்னு சொல்லி நோட்டீஸ்ல போட்டிருக்காங்க இல்லையா, பிஜேபி வந்தா நாடே கலவர பூமி ஆகி போயிடும், நீங்க என்ன அவங்க தான் வரணும் அவங்க தான் வரணுன்றீங்க அப்படின்னு. இல்லைங்க, எந்த கலவரம் நடந்துச்சுங்க? அந்த பிஜேபி கட்சினால எந்த கலவரம் நடந்துச்சு? பத்தாண்டு காலம் உலக நாட்டுல ஒரு பக்கம் ஒரு டிவியில பார்த்தாங்க ஒரு ஆள், மோ மோடி ஒரு பக்கம் திரும்பி இருக்காராம்.
ம். ம். ம்.
அந்த அமெரிக்க அதிபர் பேர்
Joe Biden.
Joe Biden.
ஆமா, இது
அந்த பிரான்ஸ் அதிபர், ஜெர்மன் அதிபர் எல்லாம் ரெண்டு ஒரு கூட்டமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்க அதிபர் அங்கிட்டு போய்கிட்டு இருந்தார்.
ம்.
தேடி வந்து முதுகுல தட்டி கூப்பிடுறாரா, இவர் எதிர்த்து போய் அவர் கட்டி பிடிக்கிறாங்க. அப்படி ஒரு நம்ம நாட்டினுடைய பெருமைகள் அப்படி ஆயிருக்கு.
அப்ப சாதாரண மக்களுக்கு வந்து இந்த தூத்துக்குடி வெள்ளத்துக்கு, சென்னை வெள்ளத்துக்கு பிரதமர் வரலன்ட்டு சாதாரண மக்கள் கும்பிட்டு இருக்காங்க. நீங்க உலக நடப்பையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல, அவங்க அந்த அந்த அங்க என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் யாரு வரலன்னா, அப்ப அப்படி பார்த்தா ஆளுங்கட்சி சர்க்கார் முதலமைச்சர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி படுத்துக்கிட்டாரு, நாலு நாளைக்கு முன்னாடியே வெள்ளம் வரப்போகுது, பயங்கரமான மழை பெய்ய போகுது, காற்று வரப்போகுதுன்னு வானிலை அறிக்கை தமிழக அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்காங்க.
ம்.
அதை வந்து கண்டுகொள்ளாம அவங்க இருந்தாங்கன்னா அதுக்கு யாரு பொறுப்பு? இதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு மிலிட்ரி வந்து இறங்கி அந்த மக்களை, தூத்துக்குடி மக்களையும் திருச்செந்தூர் மக்களையும் அங்கிட்டு நாகர்கோவில் கன்னியாகுமரி மக்களை, திருநெல்வேலி மக்களை காப்பாத்திருக்கு, உடனடியாக காப்பாத்தி. அன்னைக்கு இவர் எங்க போயிட்டாரு முதலமைச்சர்? எங்க இருந்தாரு? என்னமா இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி மீட்டிங்ல டெல்லியில எங்க இருந்தாரு?
இந்தியா கூட்டணி போயிருந்தாரு.
கல்கட்டாலயா?
அதான் அவரு இந்தியாவுக்குள்ள இருந்தாலும் அவரோட அவரோட நினைவுகள் பூரா அது தமிழகத்தை நோக்கி தான் இருந்துச்சு.
எத்தனை மக்கள் சாகுறாங்க இந்த இலங்கையில? ஆஹ் உண்ணாவிரதம் அப்பயே உண்ணாவிரதம் இருந்துகிட்டு இருக்கும்போது ஆஹ் கொட்டு முடிச்சாச்சா?
இல்ல இல்ல, அதாவது மரியாதையா பேசுங்க.
இன்னும் கொட்டு முடிக்கல.
இந்த களம் வந்து ஒரு பொதுவான களம்.
இல்ல இல்ல, ஆமாமா, இல்ல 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 இலங்கை என்ன முடிச்சிட்டீங்களா?
ஆமா, இருந்தாலும் அவர் முன்னாள் முதலமைச்சர் ஆஹ் ஆஹ்
ஆஹ் முடிச்சிட்டீங்களா? முடிச்சிட்டீங்களா? இன்னும் கொஞ்சம் இருக்குங்க பாக்கி.
ஆஹ்
ஆஹ் முடிச்சிட்டீங்களா? இன்னும் கொஞ்சம் முடிச்சா முடிச்சாச்சு அப்படின்னு உண்ணாவிரதம் முடிச்சாச்சு.
ஆஹ் ஆஹ்.
அப்படி அப்படி உள்ளவங்கள்ட்ட போய் தமிழர்களை காப்பாத்தோம்னு நினைக்க முடியுமா?
நாங்க இந்நேரம் ஒரு மூணு தொகுதியை எடுத்திருப்போம்.
ஆஹ்
ஐயா உங்ககிட்ட பேசுனோம்னா கிட்டத்தட்ட நாங்க மதுரையை விட்டு தாண்ட மாட்டோம் போல.
ஆமா.
புரியுதா உங்களுக்கு? சரி, அப்படியே வருவோம். நாங்க நிறைய மதுரைகளை பத்தி உங்ககிட்ட கேள்வி கேட்கலாம்னு நினைச்சிருந்தா சரி இப்படியே பக்கத்துல மெதுவா வண்டியை விடுவோம். Theni பக்கம் கூட்டணி நிலவரங்கள், அதாவது கூட்டணி பல கட்சி பல கூட்டணியில இருக்கு.
ஏங்க நான் சொன்னா நீங்க எல்லாம் அது கேட்ட கேட்க மாட்டீங்க. நான் இப்ப பாமர மக்கள் சொல்றத கேட்டா நீங்க என்ன ஒரு கட்சிக்கு சாராரா பேசுறேன்னு சொல்றீங்க. நான் இப்ப சொல்றதா நான் இப்ப அப்படியே போட்டுமா?
சொல்லுங்க.
ஆஹ் அங்க Theni யில வந்து ஏற்கனவே அவர் டிடிவி நின்றுருக்காரு.
ஆமா, எப்ப பெரிய சொல்ல வந்து நின்றாரு,
அது ஆண்டிப்பட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நின்று ஜெயிச்ச தொகுதி.
அவரு சட்டசபையில நின்றாரு. பெரியவளும் தொகுதி இப்ப உடஞ்சி அவர் இருந்தது இருபத்தி மூணு வருஷத்துக்கு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாரு.
இருந்தாரு.
அரசியல் நிலவரம் தெரிய தெரியணும்னா இப்போ போய் நின்றாருன்னா அவருக்கு எப்படி வெற்றி வாய்ப்பு?
வெற்றி வாய்ப்பு அவருக்கு தான் பிரகாசம் மக்கள். இதைத்தான் நான் சொல்றேன். நீங்க நீங்க நான் சொன்னா கேட்க மாட்டீங்க, நீங்க சொல்றதுக்கே பேசுவீங்க.
சரி, இல்ல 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 நாங்க உங்ககிட்ட கேட்கறதுக்கு தானே உட்காந்துருக்கோம், சொல்லுங்க.
அங்க வந்து மக்கள் இப்ப மக்கள் இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கேட்டா முட்டாளுங்களா, வெண்ணைகளா, பம்பரங்களா, பாம்பாட்டிங்களான்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் பார்த்து கேட்க கேட்க சிரிச்சவங்க தான் இருக்கீங்க நம்பாளு.
சரி,
அது மாதிரிதான் இப்ப இப்ப ஓரளவு திருந்தி நல்லா மாத்திட்டாங்க, ஏமாற்ற முடியாது.
சரி,
இப்ப எல்லாம் யாரும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
ம் இப்ப ஓ
சத்தியம் தவறாத உத்தமர் போலவே நடிக்கிறான், சமயம் பார்த்து பல வகையில் கொள்ளை அடிக்கிறான்.
ம்
அப்படியேதான் அதெல்லாம் மக்கள் வந்து இப்பதான் அந்த பாட்டு தான் மக்களுக்கு புரியுது, அன்னைக்கு புரியல.
இப்ப என்னன்னா இப்ப உங்க பேச்சுக்கே நாங்க வர்றோம்.
ம்
இப்ப போன தடவை வந்து போன அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி டிடிவி தினகரன் அவர்கள் அவங்க கட்சி சார்பா ஒரு வேட்பாளர் நிப்பாட்டி இருந்தாரு.
ம் ம் ம்
அவர் பேரு தங்க தமிழ்ச்செல்வன். அவர் வந்து போன தடவை அவரோட அணியில அவர் இருந்தாரு.
ம்
யாரு? தினகரனோட அணியில இருந்து அவர் வேட்பாளராக நின்றிருந்தாரு.
ம் ம்
இப்ப அவர் திமுக போயிட்டாரு. போன தடவை திரு ஓபிஎஸ் அவர்களோட பையன் ரவீந்திரநாத் வந்து ஜெயிச்சு போனாரு.
இல்ல போன மட்டும் தங்க தமிழ் செல்வன் வந்து நின்றது வந்து உதயசூரியன் தான் இருந்தார்.
இல்ல இல்ல போன தடவை போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல இல்ல பாராளுமன்ற, நீ நீங்க சொல்றது வந்து சட்டசபை எலெக்ஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்ட பார்லிமெண்ட்ல வந்து நின்றது வந்து போன தடவை
போன ஆமா உதயசூரியன் என்ன பார்லிமெண்ட்ல நிக்கல அவரு. ம் அப்ப யார் நின்றா அவர்? டிடிவி இது டிஎம்கேல அப்ப யார் நின்றா?
டிஎம்கே.
ஆ ஈவி கே சிலம்பா?
அந்த தடவை வந்து ஆமா காங்கிரஸ்க்கு ஒதுக்கி இருந்தாங்கல்ல, ம் நின்றுருந்தாங்கல்ல.
ஓ சரி சரி.
கிட்டத்தட்ட பணம் பூந்து தமிழ்நாடுலயே வந்து நம்பர் ஒன் தொகுதியா பணம் பூந்து விளாண்டுச்சுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல. அந்த அதிருப்தியில தானே தங்க தமிழ்ச்செல்வன் வந்து அந்த கட்சியை விட்டு விலகி வேற மாற்று கட்சிக்கு போனது. அது எல்லாரும் பார்த்தோம். இப்ப வந்து நான் என்ன கேக்குறேன்னா, அதே தங்க தமிழ்ச்செல்வன் அங்க நிக்கிறப்ப அந்த அதே டிடிவி தினகரன் ஒரு ஒரு சார்ந்து இருக்காரு. அது எப்படி வெற்றி வாய்ப்புகள் மக்கள் வந்து இது பண்ணுவாங்க? ஏன்னா நீங்க Theni பக்கம் அதிகமா வேலை பாக்குற மாதிரி சொல்றீங்க.
இல்ல இல்ல அதாவது Theni யை பத்தி என்ன கேட்டீங்கன்னா, தங்க தங்கம் தமிழ் செல்வனுக்கு முதலே திமுக பிரமுகர் நிறைய இருக்காங்க.
ம்
தங்கம் தமிழ் செல்வன் மூத்த அந்த நீங்க கேட்டிருப்பீங்க திமுகல வந்து
மலை மாவட்ட மூக்கையா இருந்தாரு.
நடராஜன் இருந்தார், எஸ்டி கே ஜக்கையன் இருக்கார்ல அவருடைய மாமா
ஆமா, ஆமா, எஸ்டி கே ஜக்கையன் வந்து அவர் அதிமுக இருந்தாரு.
எஸ்டி கே ஜக்கையன் நான் இது அதிமுக இருந்தாருங்க.
ம்
ஆனா அவங்க மாமா ஒருத்தர் இருந்தார், கம்ப நடராஜன்.
சரி, சரி,
எஸ்டிகே ஜக்கையனோட மாமா.
ஆமா
ஆமா, அவர் இது ராமகிருஷ்ணன் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து முதல்ல எம்டிஎம் கிளண்டாரு, அப்புறம் திமுகவுக்கு வந்துட்டாரு, இப்ப எம்எல்ஏவா இருக்காரு.
ஆமா ஆமா
அவங்கெல்லாம் ஒரு அணியில இருந்தாங்க. அப்ப வந்து அது வந்து திமுகவா இருந்துச்சு முதல்ல.
ஆமா ஆமா.
அப்ப திமுகவா தான் இருந்துச்சு.
ஆ.
அப்போ வந்து ஜெயிச்சாங்க முதல்ல.
ம்
அதுக்கு பிறகு எம்ஜிஆர் ஒரு டிப் சொல்லியிருக்காரு, இது ஜக்கையனுக்கும் ராமகிருஷ்ணனுக்கும் நடக்கிற போட்டி, நடராஜனுக்கும் நடக்கிற போட்டி.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ராம நடராஜ் இறந்தப்ப எம்ஜிஆரே வந்து பேசினார், இது வந்து எனக்கும் கருணாநிதிக்கும் நடக்கிற போட்டி, அதனால நீங்க வந்து ஜக்கையனா இவரான்னு பாக்காதீங்க அப்படின்னு சொல்லி எம்பி எலெக்ஷன்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆரே வந்து அந்த பெரிய குளம் பார்லிமெண்ட் தொகுதியா இருக்கும்போது பிரச்சாரம் பண்ணியிருக்காரு.
ம் ம்.
அப்ப அப்படி ஏடிஎம்கே அந்த இதை தக்க வச்சு எம்ஜிஆர் வந்து விடாம திமுகல இருந்து அந்த Theni மாவட்டத்தை கைப்பற்றின காலங்கள் இருக்கு.
சரி, அப்படி இருக்கு. ஆனா அதிமுக வேட்பாளர் இருக்காங்களே, எடப்பாடி அணியை சேர்ந்த திரு அந்த பக்கம் அவங்கள சேர்ந்த ஆளுகள் அங்க இருக்காங்களே.
அது பா அதான் அங்க இருந்தாங்க, அப்ப இருந்தாங்க,
அப்ப வந்து உண்மையான ரெட்டலை அங்க இருக்குல்ல.
இருந்துச்சு. சொல்றேன்
அப்ப வந்து நீங்க எப்படி ஆஹ் இப்ப நீங்க சொல்ற மாதிரி அதிமுக பாத்தீங்கன்னா எம்ஜிஆரோட நம்பிக்கை பெற்ற சின்ன ரெட்டலை, இரட்டலையிலேயே அந்த பகுதியில வேட்பாளர் நிக்கிறாங்கல்ல.
இல்லைங்க. இப்ப வந்து மிந்தி இலை உதயசூரியன் அதெல்லாம் முந்தி பார்த்தாங்க.
ம். ஆ.
ஆனா இப்ப வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் எலெக்ஷன் கிடையாது.
ம்.
மக்களுக்கு நம்ம வெளிநாட்டுகளால என்னென்ன அச்சுறுத்தல் இருக்கு, தொழிற்சாலைகள் என்னென்ன தொடங்க போறாங்க, இன்னைக்கு ரயில்வேல வந்து எவ்வளவு டீசல் பெட்ரோலை வந்து இந்த அரசாங்கம் வந்து மிச்சப்படுத்திருக்காங்க.
ம். ம். ம்.
நீங்க நினைக்கிற மாதிரி மக்கள் ஒன்றும் சும்மா கிடையாது.
ம்.
பூராமே மின்சார ரயில் பாதை ஆக்கியிருக்காங்க.
எங்க
எங்க இப்ப ட்ரெயின் போனாலும் வச்சாலும் ஒரு தொழில்நுட்பத்துல வளர்ந்ததுல ஆஹ்
பொதுவா பொதுவா சொல்றீங்க. அது இருக்கட்டும். நான் கேக்குறது என்னன்னா, Theni மாவட்ட மக்கள் இன்னும் சின்ன Theni போடி சாலையவே ரொம்ப சிரமப்பட்டுதான் ஏதோ மத்திய அரசு கொண்டு வந்தாங்களா மாநில அரசு கொண்டு வந்தாங்களா தெரியல, கொண்டு வந்து அப்படின்னு சொல்லி ஏதோ போராட்டம் பண்ணி அவங்க சொன்னாங்க, மக்கள் சொன்னாங்க.
ஆஹ் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அது. ம்
அப்ப இன்னமும் அங்கிட்ட உள்ள நம்ம அந்த குடும்பத்திலே கொண்டு வர்றதுக்கு அந்த ரயில் போக்குவரத்து தான்.
ம்
அது மாதிரி வந்து இன்னும் வந்து பெருசா போர் நான்கு வழி சாலையை வந்து பெரிய அளவுல இல்லை, இப்பதான் கொஞ்சம் போட்டிருக்காங்க.
போட்டு போட்டு போட்டு
கம்பம் மெட்ருக்குள்ள போட்டு முடிச்சுட்டாங்க, குமுளி வரைக்கும் இருக்கு.
வரைக்கும்
இங்கிட்ட இன்னும் பாத்தீங்கன்னா போடி மட்டும் பக்கம் பெருசா இல்ல. இப்ப அங்க இருக்க போடி, Theni, கம்பம் இந்த மாதிரி இதில் இது வந்து Theni தொகுதி மதுரை சோழவந்தான் வரைக்கும் இருக்கு, உசிலம்பட்டி தொகுதி எல்லாம் இருக்கு.
அலங்காநல்லூர் அலங்காநல்லூர்.
இன்னும் உசிலம்பட்டிக்கு ஒரு சரியான வந்து ஒரு பஸ் நிலையம் இல்லை, இப்பதான் இதை கட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதெல்லாம் விட்டுட்டு அந்த பகுதி மக்களுக்கு நீங்க வெளிநாட்டுல அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்கன்னா அந்த பகுதி மக்களுக்கு தேவை என்ன செஞ்சு இது வரைக்கும் ஆஹ் அவரு ஏதாவது வாக்குறுதி ஏதாவது கொடுத்துருக்காரா?
ஏங்க இப்ப வந்து என்ன கேட்டீங்க, இப்ப ஆளுகின்ற சர்க்கார் என்ன சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, அந்தந்த பகுதியில விளையக்கூடிய பொருட்களுக்கு வந்து அந்த அது என்னது இந்த பதப்படுத்துறது தொழில் இது அந்த குடோன்கள் அந்தந்த விவசாயிகளுக்கு அந்தந்த இடங்களை வாடகை விட்டு அவங்கவுங்க
ம். ஆமா.
அந்த பயிர் பயிர் செய்யறதை வந்து பாதுகாக்கக்கூடிய இதை கட்டணும்னு இப்ப இருக்க ஆளுகின்ற சர்க்கார் வந்து அந்த மாதிரி ஒரு ஏற்பாடை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பாயிண்ட்.
ஆமா, பீசர் பாயிண்ட் வைக்க போறாங்க எல்லா பகுதியிலுமே.
சரி.
நீங்க சொல்ற மாதிரி இந்த உசிலம்பட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா பாவம், உசிலம்பட்டி அந்த
ஆ.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பேரையூர் கல்லுப்பட்டி அந்த அந்த சைடுலாம் அங்கிட்டு போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இங்கிட்டு இந்த கடமை கொண்டு இங்கிட்டு கூட கடமை கொண்டு கூட அந்த வைகை டேம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. ஆனா இதுல வந்து ஒரு ஒட்டுமொத்தமா ஒரு பகுதி இந்த உசிலம்பட்டியை சுத்தி உள்ள பகுதியில வந்து ரொம்ப வறட்சியின் கஷ்டத்துல அந்த காலத்துல இருந்தே இன்னைக்கு வரையும் இருக்காங்க.
ம்.
இதெல்லாம் வந்து இப்ப வந்து இது எல்லாமே வந்து மோடி தகவலுக்கு போயிருக்கு.